ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு டியூப்ளெக்ஸ் வீடு பார்க்க வந்திருக்கேன். ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. 900 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு 1800 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங் வருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு எலிவேஷன் டிசைன் தான் இருக்குது. நல்ல ஒரு ஸ்பாட் லைட்லாம் போட்டு சூப்பராகவே இருக்குங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 5 lakhs வருங்க. நல்ல ஒரு கேட் வந்து எஸ்எஸ்ல கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக அழகாக இருக்குது பாருங்கள். சிமெண்ட் ரோடு போட்டு நல்லாவே இருக்குது. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு எலிவேஷன் டிசைன் தாங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்லா கார் பார்க்கிங் ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். அந்தளவுக்கு கார் பார்க்கிங் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் சின்ன ஒரு செட் பேக் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இந்த ஷூ ரேக்கும் உங்களுக்கு 3 ஃபேஸ் இபியும் ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடில் செட் பேக் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. ஒரு 3 ஃபீட்டுக்கு செட் பேக் இருக்குங்க. இந்த ரெண்டு வீடும் எந்த இடத்துலையும் டச் இல்லாமல் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பேஸ் விட்டே கட்டியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. மெயின் டோர் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக் லாக்கும் உங்களுக்கு வந்து ஃபிங்கர் பிரிண்ட் லாக்கும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டோரும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் நல்ல லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹால் கொடுத்துருக்காங்க. ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் போட்டு அழகாக ஃபேன் ஃபிட்டிங், லைட் ஃபிட்டிங் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பூஜை ரூம் கபோர்டு நல்லா ஒரு ஆஸ்பர் வாஸ்துவில் வந்து இந்த பூஜை ரூம் கபோர்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜை ரூமும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது ரேக் வச்சு கீழே வந்து ட்ராயர் போட்டு மேலே லைட் செட்டப்பும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து வந்தீங்கன்னா டிவி யூனிட் ஒரு 100 இன்ச் டிவி வைக்கலாம். எந்த ஒரு சின்ன ஸ்பேஸும் வந்து வேஸ்ட் பண்ணாமல் அழகாகவே வந்து பண்ணியிருக்காங்க. இது கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அக்னி மூலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு 10க்கு ஒரு 13 சைஸில் கிச்சன் ஃபுல்லாகவே மாடலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. ஒரு ப்ரொஃபைல் ஹேண்டில் வச்சு நல்லா அழகாகவே வந்து இது வந்து ஃபுல்லாகவே பண்ணியிருக்காங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு உங்களுக்கு வந்து ஸ்பைஸ் ரேக்கு நல்லா அழகாகவும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ மாடலர் கிச்சனும் நல்லா வந்து அழகாகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் சூப்பராகவும் இருக்குது பாருங்கள். மேலே வந்து உங்களுக்கு வந்து லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவே இருக்குங்க. ஸோ ஹால்லேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோர் அழகான ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. ஒரு 10க்கு ஒரு 12 சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங்கு நல்லா ஒரு செல்ஃப் லாஃப்ட்லாம் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு WPC door போட்டு உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் 5க்கு 7 சைஸில் வித் வென்டிலேஷனோட நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸ்லாம் பார்த்துடலாம் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்டெப்ஸ் வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ எஸ்எஸ்ல வந்து ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து ஸோ ப்ரீமியமாக இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. லாபி ஏரியாவில் மேலே வந்து எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. எஃபெக்ட்டு நல்லாவே இருக்குது பாருங்கள். இது ஒரு பெட்ரூம், இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குங்க. ஃபஸ்ட் இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட டோரு ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஜன்னல், 2 ஜன்னல் கொடுத்துருக்காங்க.
ஸ்பேஷியஸான பெட்ரூம். மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங்கு. சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 16ன்ற சைஸில் மேலே லாஃப்ட்டு, ஷெல்ஃபு எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட் WPC டோரில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. 5க்கு 7ன்ற சைஸில் வந்து அழகாகவே டைல்ஸ் ஒட்டி சூப்பராக இருக்குங்க. ஸோ இதுலேருந்து வந்தீங்கன்னா நம்ம வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்க்குறோம். நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா இதுலேயும் நல்ல ஒரு பெரிய கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா வுட்டில் தான் பண்ணியிருக்காங்க. நல்ல ட்ராயர் செட்டப்லாம் வச்சு நல்லா அழகாகவே இருக்குங்க. ஸோ மேலே வந்து எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு வீடு தாங்க இது. இப்போ எவ்வளோ பெரிய லாஃப்ட்டு பாருங்கள். அதில் வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. ஒரு 5க்கு 8ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. ரோட் சைட் பால்கனி நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குங்க. ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் நல்ல ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் பார்த்துருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலே தகவல் ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணுங்கள். இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா? ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணுங்கள். இதே போன்ற அழகான வீடியோ அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி you, bye.